எங்களுடைய அவயவங்கள் பற்றி எப்பயாவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அவயவங்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய காது, எங்களுடைய கண்கள், எங்களுடைய மூக்கு, வாய், இந்த கைகள், கால்கள், இவற்றை தான் நாங்கள் அவயவங்கள் என்று சொல்கிறோம் நாங்கள். இதை பற்றி நீங்கள் எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதனுடைய தொழிற்பாடுகள், இது என்னத்துக்காக இருக்குது, எப்படி இயங்குது, அப்படி எப்பயாவது நாங்கள் சிந்திச்சிருக்கிறோமா? நான் இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டேன். அந்த ஏலியன் மாதிரி ஒரு வீடியோ ஷோர்ட்டில் இருக்குது, வேணுமெண்டா பாருங்கள். எங்களுடைய செவிமடுத்தல், அதே மாதிரி எங்களுடைய பேச்சு பற்றிய ஒரு சின்ன ஒரு வீடியோ. அதில் என்னென்னு சொன்னால், நாங்கள் அதிகமாக கேட்குறவர்களாக இருக்கணும். அதே நேரம் எங்களுடைய கதைகள் வந்து ஒரு அளவான மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்கணும் என்று சம்மந்தமாக சொல்லியிருந்தேன் நான். காதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு காதுகள் இருக்குது. வாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு வாய் தான். அதிலேருந்தே உங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய இருக்குது.